எவ்வளவு? 4.
மானா 5.
நாலுக்குள்ள தனி மானா ஒன்று இருக்குது, நாலுக்குள்ள முஸ்தரிக்கான மானா ஒன்று இருக்குது.
முஸ்தரிக்கான மானா
ஒரு மானாவில் 4 முஸ்தரிக்கு.
நாலு இருக்கு.
கல்பு என்று சொல்கிற போது அந்த கல்புடைய ரெண்டாவது மானாவுக்கு ரூஹும் வரும், சில சமயத்தில் நப்சும் வரும், அக்களும் வரும். இப்போ மானா 5, ஒன்று முஸ்தரிக்கு, நாலுக்கும் நாலுக்கும் தனித்தனி மானாவும் வரும்.
5.
இப்படி இருந்தால் தானே, இப்படி தெரிஞ்சால் தானே நான் முன்னால் ஏன் இந்த இதை வளர்க்குறேன்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, இமாம் கசாலி சொல்கிறாரு, சில சமயத்தில் கல்புக்கு ரூஹுடைய அர்த்தத்தை செய்திருவாங்க. இது கல்புக்கு ரூஹுடைய அர்த்தத்தை செய்கிறாங்கன்றா ரூஹுடைய மானால கல்பு வரும்னு தெரிஞ்சிருந்தா தானே, இல்லாட்டா மாற்றி சொல்கிறாங்கன்னு நினைப்பாங்க. அதைத்தான் சொல்கிறாரு. ஃபைதன் ஃபைதன் சொன்னால் நான் இந்த 4 வஸ்துவினுடைய சொல்லுடைய அர்த்தத்தையும் அசல் அர்த்தத்தையும் ரெண்டாவது அர்த்தத்தையும் சொல்லிட்டேன்.
5.
முடிஞ்ச இதை இந்த நேரத்திலே கது இன்கஷபலக்க உனக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். அன்னமானிய ஏயில ஃபத்தகுல் ஆயிரம் ஆகும். அன்னமானின்னு வாசிக்கக்கூடாது, ஏயில ஃபத்தகுல் ஆயிரம் ஆயிடும். அன்னமானிய ஆதியில் அஸ்மாயி, இந்த 4 இஸ்முக்களுடைய மானாக்களாகிறது மௌஜூதத்துன், அது உண்டாகியிருக்கின்றன. 4 மானாக்களுடைய மானா உண்மையில் இருக்கத்தான் செய்யுது, மௌஜூதத்துன். இந்த அஸ்மாக்களுடைய மானா மௌஜூதத்து இருக்கின்றன என்பதை இருக்கின்றன என்பது உனக்கு தெளிவாகிட்டது. நானும் உள்ள மானா இருக்குது. வஹியல் கல்புல் ஜிஸ்மானி, ஒன்றாவது கல்புக்கு மானா இந்த வாழை பூவை போன்றுள்ளான சென்ற சனூபரி முழுகத் சதைத்துண்டு அல் கல்புல் ஜிஸ்மானியு.
சனோபரி.
ரெண்டாவது ரூஹுக்கு ரூஹுல் ஜிஸ்மானியு. அந்த ரூஹுல் ஜிஸ்மானா ஆவி, ஆவியத்தான் முதல் மானா, அது ஜிஸ்மு தானே.
ஆவி. ஆமாம்
ரூஹ ஹைவானி, ரூஹ ஹைவானிங்கிற ஜிஸ்மு தானே.
ஆமாம் ஆமாம்
முதல்ல அதுதானே சொன்னார் ஜிஸ்முல் லத்தீஃப் உண்டு.
ஆமாம்.
அது ஒன்று. ஒன் நப்சு ஷஹ்வானியத்து, நப்சுக்கு என்னென்னா கலபு ஷஹ்வத்து ஒன்று திரட்டி கொண்ட ஒன்றடக்கிய ஒரு தன்மை, ஒரு ஆசத்தன்மை. அதனால தானே நப்சோட போராடுன்னு சொல்லி வந்திருக்குதுண்டு. அப்போ சஹ்வானியத்தான நப்சு, அதுதான் நப்சுக்கு அர்த்தம். அந்த சஹ்வானியத்தான நப்சுங்கிற தனிக்க கவனிக்கணும். அது சஹ்வானியத்தான நப்சுக்கு இந்த லத்தீஃபத்து ரப்பானி அவருடைய அர்த்தம் இருக்குது. அதுதான் நப்ச முத்துமைன்னா.
அதுதான் நப்ச முத்துமைன்னாங்கிறதும் லத்தீபத்து ரப்பானி. அந்த நப்சானியத்தான அந்த நப்சை எப்படி நம்ம பெரட்டணும், அது லத்தீபத்து ரப்பானி ஆகும். அப்போ அந்த நப்ச ஷஹ்வானியாவுக்கு பேர் தான் அம்மாரத்து பிசு. அம்மாரத்து பிசுங்கிறதான் அசல் மானா. நப்சுக்கு அசல் மானான்னா
அம்மாரத்து
கெட்ட அனாச்சாரங்களை கொண்டு ஏவர நப்சு. அந்த நப்சு முத்துமைன்னாவாவும் மாறுது. நப்சு முத்துமைன்னாவாவும் அமைதியே அமைதி.
மாறுது.
மாமூராத்து மன்னியாத்த ஃபுல்லாக ஏவி அதன்படி நடந்து இழித்திராவில்லாத ஒரு ஹாலத்து வந்துட்டால் முத்துமைன்னா.
முத்துமைன்
அதே நப்சு சஹ்வானியா லவ்வாமாவும் வருது. அடுத்த தெரிஞ்சா ஏதோ மனித ஆசை மேற்பட்டு கீழே இறங்கி பாவத்தை செய்திருச்சு. செய்ததுக்கு பின்னால் தூ தூ தூணு துப்புது போன்னு துப்பி நப்ச திட்டு திட்டுன்னு திட்டி அதை ஒரு லெவலுக்கு கொண்டு வந்தால் அந்த முத்துமைன்னாவுடைய தரஜாவில் வராவிட்டால் கீழே இறங்கி செய்திருச்சே, இருந்தாலும் அதை விட திட்டுதே. அப்போ அதே நப்ச அந்த அம்மாரத்து பிசு முத்துமைன்னாவா மாறுது. அதே நப்ஸ் அந்த அம்மாரத்து நப்சு லவ்வாவா மாறுது. அதே
ஆமியா
அம்மாரத்து பிசு தான் அசல. அதே வந்து என்ன ஆகுது, ராதியா மாறுது, மருதியாவா மாறுது, அமிலாவா மாறுது, கம்மியாக மாறுது.
முக்கம்மிலா
அது இல்லை, அதை தான் சொல்கிறாங்க. பன் நப்சானியத்து
والنفس الشهوانية.
அப்போ வல் உலூமு. அடுத்தது அக்களுக்கு அர்த்தம்னா இல்மு. ரெண்டு அர்த்தம் செய்தில்ல, ஒன்று இல்மு, ஒன்று ஆலிம். அந்த இல்முடைய சிவத்து உள்ளது. அந்த ஆலிமுங்கிற போது முதிரிக்கு, அந்த முதிரிக்காங்கிற போது தான் லத்தீபத்து ரப்பானி. அதுதான் இன்சான். முதிரிக்கு இன்சான் தான் முதிரிக்கு. அருந்து அரு அருந்து வந்து முதிரிக்கல்ல, அது அருவு சிவத்து உடையவன் தான் முதிரிக்கு, சிவத்து முதிரிக்கல்ல. வாங்கதானீங்களா? உலூமு ஃபஹாதி அர்பாத்து மஆனின், இது நாலு அசல் மானா. யுத்லக்கு அலைகள் அல்ஃபாதுல் அர்பா மானம் ஹாமிசுன், அஞ்சாவது மானாவும் இருக்கிறது. வையல் லத்தீபத்தின் ஆலிமா, அதுதான் மென்மையான ஒரு ஜௌஹர். நான் தான் அன்றைக்கி சொன்னேன், அது ஜிஸ்மும் அல்ல, அது ஜௌஹர்னு சொல்றாரு. ஜர்றதான ஜௌஹர். ஜௌஹர் ஜிஸ்மையும் உள்ளடக்கிய ஒரு ஜௌஹர். வையல் லத்தீஃபத்துல் ஆலிமா அல் முதிரிக்கத்து மினல் இன்சான். அதுக்கு பேர் தான் நப்ச நாத்திகா. அதுக்கு அதான் ஹைவானும் நாத்திக்குன்னு இன்சானுக்கு தாரீவு. ஹைவானும் நாத்திக்குன்னு சொன்னால் பேசக்கூடிய ஹைவான்கிற அர்த்தம் அல்ல. ஊமையனுக்கு இன்சான் அல்லவா? நாத்திக்குன்னா என் பேசக்கூடியவன் அல்ல. நாத்திக்குன்னு சொன்னால் முதிரிக்குள்ளில் குல்லியாத், பாயிண்ட்ஸ்களை திறம்பட அறியக்கூடிய ஆற்றல் உள்ள பண்புள்ளவன் இந்த அர்த்தம். அல் முதிரிக்குள் குல்லியா, அல் முதிரிக்குள் குல்லியாத், அவன் தான் மனுஷன். நான் நான்கிறீங்கல்ல, நான் அதுதான் நப்ச நாத்திகம். நான் என்ன யாரா நானு, அணை யாரு? இந்த அணங்கிறவன் தான் இவன் லத்தீபத்து ரப்பானியா. அண்ணன்னு சொல்கிறவன் அதான் லத்தீபத்து ரப்பானி. அடுத்து அப்படி வல் அல்ஃபாதுல் அர்பாத்து நாலு லபுதும் ஜும்லத்திஹா, அது முழுவதும் அடங்கலும், ஒன்று மாத்திரமல்ல நாலு அடங்கலும் தத்தவாரது அலைஹா, இந்த அர்த்தத்தின் மீது வந்து கொண்டிருக்கும். மாறி மாறி, தத்தவாரதுன்னா மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். லத்தீபத்த ரப்பானியாவின் மீது அந்த நாலு லெவலும் அடங்கலும் மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். ஃபல் மஆனி ஹம்சத்துன், மானி அஞ்சு, அல் அல்ஃபாலு அர்பாத்துன். குல்லு லகுனும் உத்திலிக்கல் மானையினி, ஒவ்வொரு லகுனும் ரெண்டு மானாவுக்காக வேண்டி நடத்தாட்டப்பட்டிருக்கிறது. மானா அஞ்சு தானே, ஒரு மானாவில் அஞ்சு நாலும் கூட்டு நாலு மானாவும் தனித்தனி.
மானாச்சு கூட்டு தனிமானம்.
அப்போ அக்சருல் உலமாயி, உலமாக்கள் பெரும்பாலோரு கதில் தபசாலேயும் அவர்கள் மீது பிசகுதலாக ஆகிவிட்டது. இஹ்திலாபு ஹாதியில் அல்ஃபாதி, இந்த அல்ஃபாதுகளுடைய அர்த்தம் மாறி மாறி வருவதும், தவார் இந்த அல்ஃபாதுகள் விதர்ப்பமாக இருப்பதும், தவாருதுஹா அந்த அல்ஃபாதுகள் மாறி மாறி வருவதும் பிசகுதலாயிற்று. என்னடா அது கல்புன்னு சொன்னால் ரூவுடைய அர்த்தம் செய்கிறாரு, ரூண்டா அர்த்தம் செய்கிறாரு, என்ன அது உண்மை விளங்க மாட்டேங்குது. விளங்க முஸ்தரிக்காத மானாலும் ஒன்றும் வந்துக்கிட்டே இருக்குது, பிரச்சனை இல்லையே. தன்னுடைய சொந்தம் இல்லாமல் முஸ்தரிக்கான மானாவில் இது வருது அது வருது அது வருது, இப்போ பிரச்சனை வராது இல்லைப்பா. மாறி மாறி வர்றதை சொல்கிறாரு. விதர்ப்பமாக வர்றது இஹ்திலாப், மாறி மாறி வர்றது எல்லாம் ஒன்று தான் கருத்து. அது எப்படி வருதுன்னு சொல்கிறார் பாருங்க. ஃபத்தராகும், இந்த முத்தசவ்விவீன்களாகிய மகான்களை நீ காணலாம். உங்களுடைய வெறும் முத்தசவ்விபீன் ஆன்மீகவாதிகளான பெரியார்களை காணலாம். அது நிமிடம் இருந்தால் அகலு தசவு நிமிட்டுனா போதும். தசவு உடையவர்கள் தான் ஹும்மு. அவர்களை நீ பார்க்கலாம். எத்த கல்லமுன்னு அவர்கள் பேசக்கூடியவர்களாக ஃபில் ஹவாத்திரி உதிப்புகள் விஷயத்திலே.
ஹாத்திருண்டா உதிப்புகள். இந்த கல்புக்கும் சில உதிப்பு இருக்குது, ரூஹுக்கும் சில உதிப்பு இருக்குது, நப்சுக்கும் சில உதிப்பு இருக்குது, அக்களுக்கும் உதிப்பு இருக்குது. அக்குளுன்னு நீ சொல்கிற மூளை அல்ல, இல்மு அறியக்கூடிய ஒன்றுங்கிற அர்த்தம். அப்போ ஹாத்திருள் கல்பு, ஹாத்திருள் ரூஹு, ஹாத்திருள் நப்சு, ஹாத்திருள் அக்கல். ஹாத்திருண்டா உதிப்புகள். சில சமயத்தில் காத்திருங்கிற சொல்லையே கல்புக்கு புழங்குவாங்க, உதிப்பு வர்ற மகல்லுக்கே புழங்குவாங்க. இப்போ நம்ம சொல்றது அந்த கல்விலிருந்து வரக்கூடிய உதிப்புக்கு பேர் என்ன சொல்லுங்க? காத்திர். சில சமயத்தில் வரும் பின்னால பாங்க சொல்லுவேன் நான். காத்திருந்தா கல்புக்கே காத்திர், ரூஹுக்கே காத்திர் புழங்குவாங்க. ஏன்னா ஹாலில் சொல்லி மஹல்லு முறாது. ஹாலு சொல்லி நெய் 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 கடைக்கு போய் 4 டின் கொடுத்து விட்றாரு, 4 டின் 4 டின் அப்படின்னு சொன்னால் நெய் நெய் வெறும் டின்னவா கொடுத்து விடுவான்? நீ டின்னு தானே கொடுத்து விட சொன்ன, நெய்யவா கொடுத்து விட சொன்னேன்டா கேட்பான். நெய் கடைக்காரன் போய் 4 கொடுத்து விடணும்னு சொன்னால் நெய்யோட தான் கொடுப்பான். அப்போ ஹாலில் மகல்ல சொல்லி ஹால், மகல்ல சொல்லி ஹால். அங்கே மகல்ல சொல்கிறோம், ஹாலில் முறாது. அதே மாதிரி ஹாத்திர்னு சொல்லி கல்பை வாங்கினால் சொல்லுங்க, மகல்ல சொல்லி ஹால் வாங்க. அதான் சரி போடு. அவர்களை நீ காணலாம். எத்தக்கல்லமூன ஃபில் ஹவாத்திரி, உதிப்புகளிலே பேசக்கூடியவர்களாக. கூறுன ஹாதா ஹாத்திருள் அக்னி. சரி சொல்லிக்கிட்டே வர்றபோது இது அக்களுடைய உதிப்பும்பாங்க. ஹாதா ஹாத்திரு ரூ, இது வந்து ரூஹனுடைய உதிப்புன்னு சொல்லுவார்கள். ஹாதா இது காத்திருள் கல்பு, கல்புடைய உதிப்பு என்று சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இப்போ எப்படி காங்கிறது? பஹாதா காத்திரு நப்ஸ், இது நப்சுடைய காத்திருன்னு சொல்லுவாங்க. இப்போ காத்திருண்டா எத்தனை காத்திரு இருக்குது எழுதிங்க, அரபில் எழுதுங்க. வல் அசலு காத்திராணி, அரபில் எழுதுங்க. வல் அசலு காத்திராணி. மொத்தமே ரெண்டே ரெண்டு உதிப்பு தான் இருக்குது. உதிப்புகளே மொத்தம் ரெண்டு. இந்த ரெண்டுக்குள்ள அடங்கினா தான் எல்லாம். காத்திரி மலக்கியுன் வ ஷைத்தானியுன், மலக்கியுன் வ ஷைத்தானியுன் பதிலு காத்திராணிலிருந்து பதிலு. வல்லசலு காத்திராணி, அதுக்கு விளக்கம் மலக்கியுன் ஷைத்தானியுன்.
ஷைத்தானிய
ஃபமினல் மலக்கியி காத்திரு ரூஹி வல் கல்வி.
மினல் மலக்கி ஹாத்திருஹு
ரூஹி வல் கல்பி வல் அக்லி. ஃபமினல் மலக்கியி காத்திரு ரூஹி வல் கல்பி வல் அக்லி. அக்களுடைய உதிப்பு, ரூஹுடைய உதிப்பு, கல்புடைய உதிப்புங்கிறது மலக்கினுடைய சம்பந்தப்பட்டதுதான். வமினல் சைத்தானியி காத்திரு நப்சி பாவா, இது அம்மாரா. வமினல் சைத்தானியி காத்திரு நப்சி. இதில் விளங்க வேண்டியது என்னன்னு கேட்டால், நப்சுடைய காத்திரு சைத்தானியத்தான் தான் இருக்கு. ஏண்டா அது பேராசையும் சகுவத்தும் கலபும் வந்து உள்ளடக்கிய ஒரு தன்மை தானே. அது எப்போனா இவனை கொண்டு குழியில் தள்ளணும்னு தான் இருக்கும். அதுக்கு சைத்தான் தான் அதுக்கு அவருக்கு தோஸ்து. இருந்தாலும் இப்போ விளங்க வேண்டியது, சைத்தான் நப்சுடைய காத்திரு சைத்தானு தான், அக்களுடைய காத்திரு இதில் சேர்த்தாரு.
மலக்கில.
இந்த அக்களும் இருக்குதே நல்லா தான் சொல்லும். இந்த அக்களோட போராடி நப்சு தன் பக்கம் இழுத்துரும். சில சமயத்தில் அக்கள் பெரிய அறிவாளியாக இருப்பான், பெரிய இல்மு அல்லா ரசூலு பெரிய ஞானியாக இருப்பான். ஆக கபியான ஒரு வேலையை செய்திருவான். நல்ல உயர்ந்த ஆள் தான். இப்படி இந்த செயலில் ஈடுபட்டான், இவ்வளோ பெரிய படிச்ச இவ்வளோ பெரிய வெளியாயத்தை பார்த்தோம் அக்களை மாற்றிடுவான் சைத்தான். பெரிய பெரிய ஆள்கள்லாம் மாற்றிடுவான். இப்போ அக்கள் இருக்குது சுயமாக ததற்கு ஒரு காத்திரே கிடையாது. நல்லதான் ஏவும் இருந்தாலும் சில சமயத்தில் அங்கிட்டு போய்விடும், சில சமயத்தில் இங்கிட்டு வந்துடும், ரெண்டு பக்கமும் சாயும். அதனால தான் பெரிய பெரிய ஆள்களை சைத்தான் நல்லவர்களை ஒரு நிமிஷத்தில் கெடுத்துறான் சொல்கிறார். இப்போ இது போகிறதுல நமக்கு ரொம்ப ரொம்ப மனசு ஆறுதல் கிடைக்கும். அக்களுடைய அக்கள் இவ்வளோ எத்தனை எத்தனை ஆலிம்கள், எத்தனை ஆலிம்கள், ஆயிரக்கணக்கான முரீதுகள் இருக்காங்களே, இப்படி அம்மா சைத்தான் சொல்கிறார். அது சொல்றார் பாருங்க, ஹாத்திருல் அக்கலி. அடுத்து அப்படி எழுதுங்க, ஹாத்திருல் அக்கலி அசலுஹு தாரத்தன் பேய்க்கு பத்திர தான், தாரத்தன் அல்ல, அசலுகு தாரத்தன் தே மின் காத்திரில் மலக்கி தாரத்தன் மின் காத்திரின் நப்சி. இப்படி போயிடும். இதனால தான் கட்டுறாங்க. அதனால தான் கெட்டவன் கெட்டவனாகவே இருந்தால் பரவாயில்ல, நான் ஆலிம்களாகிய நாம் சுத்தமாக இருக்கிறோம். அதனால தான் ஏன் நம்மளை அவாமுகள் சின்ன குற்றம் செய்தாலும் கூட அவன் ஆயிரம் குற்றம் செய்கிறான், அதை பற்றி கவனிக்கிறது இல்லை. நம்ம மாத்திரம் ஒரு சின்ன குற்றம் செய்தோன்னையே இவ்வளோ ஒரு வெள்ளை தூய்மையான இந்த அபாவில் லேசாக கொஞ்சம் கரை பட்டுருச்சுண்டா, அது நல்ல ஜுப்பாவா, என்ன அழகான ஜுப்பா, வெள்ளை வெள்ளையன்னு கரை படிச்சிருக்காரு. பின்னால் உங்களுக்கு தெரியல அது கரை என்னடா அது இவ்வளோ பெரிய தூய்மையாளர்கள் கொஞ்சம் கரை இருந்தால் நல்லா தெரியுது. அப்போ அதனால ஆலிம்கள் மீது சின்ன குறை இருந்தாலும் அவன் பெருசாக பேசுறதுக்கு காரணம் நம்ம உயர்ந்தவனுங்கிறத அவன் பேசுகிறதே நம்மளை உயர்ந்தவன் என்கிறத காட்டுது. அவன் குறை சொல்கிறதே நம்மளை உயர்ந்தவன் என்கிறதான் காட்டுது. குறையே செய்கிறவனுக்கு பல புள்ளிகள், இது ஒரு புள்ளி, அவன் அவன் செய்ய மாட்டான். அதுக்கு தான் சொல்கிறாரு, ஹாத்திருல் அக்கலி அசலுகு தாரத்தன் மின் ஹாத்திரின் மலகி தாரத்தன் மின் ஹாத்திரின் நப்சி. நப்சுடைய காத்து. அப்போ நப்சுடைய காத்துங்கிற போது சைத்தான் தானே அங்கே வர்றான். வலைச மினல் அக்கலி, வலைச மினல் அக்கலி ஹாத்திருன் அலல் இஸ்திக்லாலி. அவரே சொல்லிவிட்டார், அக்கலி எவ்வளவுதான் பெருசாக இருந்தாலும் அதுக்கு தனித்த ஒரு நேர்மையான உதிப்பு கிடையாதுன்ட்டார். எவ்வளோ பெரிய அக்கலாக இருந்தாலும் தனித்த நிலையில் அதுக்கு ஒரு உதிப்பு கிடையாது. அங்கிட்டும் இங்கிட்டும் சாயறதான் அக்கல். அதனால தான் அக்களை கெடுத்து போடுறானுங்க. செலவு செய்கிற மூலச்செலவைங்கிறான்ல, மூலச்செலவை மூலச்செலவை அதான் தனித்த நிலையில் முஸ்தகில்.
இஸ்திக்லாலினா தனித்த.
மக்கள் தானே சில சமயம் தனியாக யோசிக்குது போய்.
முஸ்தகின்னு சொன்னால் எழுதின சிராத்தல் முஸ்தகீம்டா என்ன, உன்னிடத்தில் நாங்கள் உன்னையே நாங்கள் வணங்குறோம் உன்னைன்றா. அல்லாஹ் தாலாவை அவுலியாக்களிடத்திலே துவா கேட்குறான்னா முஸ்தகில்டா கேட்குறான். அவன் தனித்த சக்தி இருக்குன்னு யாருமே கேட்கலையே. இங்கிட்டு வாங்கிட்டு இங்கிட்டு கொடுக்குறவ தானே அவங்க. அதனால அவங்க அவங்களுடைய குடும்பத்தை கொண்டு கேட்கறதை ஏன் தடுக்கிற, அவங்களுடைய வரக்கத்தை கொண்டு கேட்கறதை ஏன் தடுக்கிற அப்படின்னு இஸ்திக்லால செய்யலையே. இஸ்திக்லானா முஸ்தகில் தான் அல்லாஹ் யாரும் நம்புறாத. அல்லாவை வலியில்லாக்கல அல்லாஹ் உண்டு முஸ்தகில்லான இஸ்தியானத்தில் முஸ்தகில்னு சொல்லி இரவல் வாங்கி தர்றவங்க தானே.
ரசூல்லாவே இரவல் வாங்கி தர்றவங்க இல்லைன்னாரு. மற்றவங்க யாரு? இந்த பக்கம் வாங்கி இந்த பக்கம் சேர்ந்தாங்க நபி அவர்களே. இப்போ நபி அவர்களுக்கு இல்லாத சக்தியே அவுலியாக்களுக்கு வந்துருச்சு. அதனால யாருமே ஒரு வலியவோ நபியவோ முஸ்தக்கில் அல்லாஹு தாலாவுக்குள்ள சர்வ சக்தி அவருக்கும் இருக்குதுன்னு நம்பவே நம்பினா போச்சு, காவிரா போயிட்டான். எல்லாமே முஸ்தாக் தான். அல்லாட்டம் வாங்கி கொடுக்குறவங்க, அல்லாட்டம் வாங்கி கொடுக்குறவங்க, அல்லாஹ் அவருக்கு சக்தியை கொடுத்துருக்குறான், அதனால கொடுக்குறாங்க. கொடுத்தது தானே கொடுக்குறாங்க. அதனால் யாரையுமே வழிமார்களை நம்ம அந்த எண்ணத்திலேயே நமக்கு நேரடியாக வழிமாற்று கேட்குறதும் கூடாதுதான். அது வந்து நம்ம அவாம்களுக்கு அப்படித்தான் சொல்லணும். ஒருத்தர் நேரடியாக கேட்குறாங்கன்னு சொன்னால் அது அவருடைய சக்திக்கு அது கூடும். அவருக்கு அங்கே நேற்று அவருடைய ஜல்லி வருது, இந்த தண்ணி ஜல்லியை பார்த்து சொல்கிறாரு. அந்த ஜல்லி உனக்கு வரல, அவருக்குள்ள மசாலா உனக்கு இல்லை, அவருக்குள்ள மசாலாவை உனக்கு இல்லை. ஒரு வழியில்லா போய் நாகூராரை பார்த்து யா சாயிப் அண்ணா கூரி குல்லி நாசிரி அப்படின்னு சொன்னார்னா நானும் போய் யா சாயிப் அண்ணா குல்லி நாசிரின்னு சொல்றது பொருத்தம் இல்லை. அவருக்கு ரூ கூட பேசுதுங்க. இப்படி சொல்கிறாங்க. சில சொல்றது தெரியுதுங்களா? ஏன்னா அசத்தூர் அக்கீதார் ஒரு மாதிரியாக இருக்கிறார், இது வரைக்கும் நேரடியாக கேட்கலாம்னு கேள்விப்பட்டு இவர் ஒரு மாதிரியாக பேசுகிறாருன்னு. நம்ம மோத்ததில் தான் அதுதான் எது மோத்ததில் சரியத்தை அது மோத்ததிலான முறையில் போக வேண்டியதுதான். அதுதான் அதுதான் நம்மளை பாதுகாக்குமே தவிர இங்கிட்டும் அங்கிட்டும் கைப்பா சாய்ச்சி சாஞ்சு கொடுத்தோன்னா நமக்கு அவ்வளோ சரியில்லாமல் போயிடும். அதுங்க சொல்கிறீங்க சும்மா வந்து தலையாட்டுறீங்களா? சொல்கிறது சரியில்லாட்ட கேளுங்கோ. நட்டம் போலாமா? போதுமா? சரி சரி. இந்த ஒரு வரி ஒதுக்கிறோம்பா. வலி
கலைச எதிரி
வலி அஜலி கஷ்மீர் கித்தாயி
வலி அஜிலி கீழே எழுதியது. இல்லை எழுதி லைஸ் எதிரி
இது முடிச்சிட்டீங்களா? காத்திரு ரைசமின் அலக்குரி காத்திரு நல்ல சிக்கரால் முடிச்சா வச எய்த்தில் கலாம் எழுதிக்கிங்க. வச எய்த்தில் கலாமும் அல்லாத அழிக்க, வச எய்த்தில் கலாமும் அல்லாத அழிக்க ஃபி மஹல்லிஹி இன்ஷா அல்லாஹு தாலா. பின்னால் சொல்ல போறார் அங்களா? ஆமாம். அப்போ போட்டும் லைச எதிரின் நாதிரு படிக்கக்கூடியவர் அறிய மாட்டார். இஹ்திலாஃப மானிய ஹதியில் அஸ்மாயி, இந்த அஸ்மாக்குடைய மானா வேற்றுமையாக இருக்கிறதே அறிய மாட்டார். வலி அஜிலி கஷ்மில் கித்தாயி அந்த அளிக்க இந்த வேற்றுமையை இவற்றும் திரையை நீக்குவதற்காக வேண்டித்தான் இஹ்திலாஃப அறிய மாட்டான். அந்த இஹ்திலாஃபுடைய விட்டும் திரையை நீக்குவதற்காக வேண்டித்தான் கத்தம்னா ஷரஹ் ஹாதியில் அசாமி இஸ்முக்களுடைய பெயரை நாங்கள் உட்படுத்தினோம். இப்போ ஹைது வர்றத ஃபில் குர்ஆனி சுன்னத்தி, குர்ஆன்லேயும் ஹதீஸிலையும் லஃபுல் கல்வி, கல்பு வருகிற இடத்திலே ஃபல் முராது பி, அந்த கல்வை கொண்டு முராது அல் மானல்லதி ஒரு மானா எஃப்கவ் அது விளங்கும், இன்சானின் என்று விளங்கும் வஸ்துக்களுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை புரியுமே அந்த ஒரு சக்தியாக இருக்கும். அதான் லத்தீபத்து ரப்பானியா. ரெண்டாவது மானா அதுதான் குர்ஆன் ஹதீஸில் வந்தா. இப்போ கதியு கண்ணா அன்ஹு, சில சமயத்தில் அந்த அந்த லத்தீபத்து ரப்பானி மானாவை பார்த்து இன்சான் என்று விளங்குதே அந்த மானாவை தொற்றும் கினாயத்தாக சொல்லப்படும் பில் கல்பில்லதி ஃபிஸ்ஸதிரி, சதிரில் இருக்கக்கூடிய அந்த துண்டை முழுகத்தை சில சமயத்தில் அந்த மானாவை சொல்லப்படும். அதனாலதான் அலாவ இன்ன ஃபில் ஜசதி முதுகத்தன் சல்லல்லாசன் சொல்றாங்க. இதா சலுகத்து சலுகல் ஜசது குல்லு, இதா வசதத்து ஜசதல் குல்லு கொண்டு அந்த மஹல்லா வச்சுறாங்க. இது அதில் போய் தங்குது. எது இந்த லத்தீபத்து ரப்பானியாங்கிறதுக்கு ஜகா எது? அந்த கல்பு தான். அந்த கல்பு இருக்குது. அதான் உள்ள ஓட்டை இருக்குது, அங்கிருந்து தான் கல்புடைய சக்தி வருதுன்னா சொல்லையா? அந்த சரி அதோடு இருக்கட்டும் தான். அதை என்ன செபிலி கூட்டு வந்திருக்கிறாரு, செபிலி கூட்டு வந்திருக்கிறாரு. போகிறீங்களா எங்களுக்கு?
எங்க
வேற வைக்கு கூப்பிட்டு வந்திருக்கிறாரு.
என்ன தெரியல.